தமிழ் கடவுளாகவும் அழகின் அம்சமாகவும் விளங்குகிறார் முருகன். மாயோன் எனும் திருமாலும் சேயோன் எனும் முருகனும் வேந்தன் எனும் இந்திரனும் வருணனும் பண்டைய தமிழர்களின் கடவுளர்களாக தொல்காப்பியத்தில் கூறப்படுகின்றனர். சைவ சமயம் சிவபெருமானை முதன்மை கடவுளாக வழிபடும் சமயம். சைவ சமயம் தமிழர்களின் பண்பாடு மற்றும் வாழ்க்கை முறையுடன் பிரிக்க முடியாத அளவுக்கு பின்னி பிணைந்துள்ளது. இப்படி தெய்வங்கள் பல இருக்க ஏன் முருகனை மட்டுமே தமிழ் கடவுளாக கொண்டாடுகிறார்கள் தமிழர்கள்? முருகன் மட்டுமே தமிழ் கடவுள் என்ற சிறப்புக்கு உரியவனாகின்றான். இது ஏன்? இன்று நாம் பார்க்க போவது ஒரு கேள்விக்கான பதில் அல்ல, ஒரு பாரம்பரிய உண்மையை புரிந்து கொள்ளும் ஒரு பயணம். முருகன் ஏன் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுகிறார் என்பதை பற்றிய விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. முருகனுக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பினை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ் இனத்தை குறிப்பிட வேண்டுமென்றால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என குறிப்பிடுவது வழக்கம். உலகம் தோன்றிய போது முழுவதும் கடலால் சூழப்பட்டிருந்தது. அதில் மேடான, அதாவது மலைகள் உள்ள பகுதி வெளியே தெரிந்து அதில் மனித இனம் தோன்றியது. பூமியில் முதல்ல தோன்றியது மலைதான். மலையும் மலை சார்ந்த பகுதியையும் குறிஞ்சி நிலம் என்று அழைக்கிறது தமிழ் மரபு. அந்த குறிஞ்சி நிலத்திற்கு உரிய கடவுள் முருகன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் என்று தமிழ் மொழியை பெருமையாக பாடுகின்றோம். அத்தனை சிறப்பு வாய்ந்த தமிழுக்கு முதல்வன் சிவன். அந்த சிவன் முதலில் ஞானத்தை போதித்தது முருகனுக்கே. முருகன் என்ற சொல்லுக்கு அழகன் என்றும் பொருளுண்டு. வட இந்தியாவில் முருகனை கார்த்திகேயனாக மூர்த்தியாக வழிபடுகின்றனர். அங்கே முருகனுக்கென்று தனியாக கோவில்கள் கிடையாது. ஆனால் தென்னிந்தியாவில் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று முருகனுக்கு தனி கோவில்கள் ஏராளமாக இருக்கின்றது. மாயோன் மேய காடுரை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும் வேந்தன் மேய தீம்புனல் உலகமும் வருணன் மேய பெருமணல் உலகமும் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் எனச் சொல்லிய முறையான் சொல்லவும் படுமே. இதில் மாயோன் என்று திருமாலும் சேயோன் என்று முருகனும் வேந்தன் எனும் இந்திரனும் வருணனும் பண்டைய தமிழர்களின் கடவுள்களாக தொல்காப்பியத்தில் கூறப்படுகின்றனர். கொற்றவை பாலை நில தெய்வமாக கூறப்படுகிறாள். தமிழர் தத்துவமாம் சைவ சித்தாந்தம் சிவனையே முழு முதற் கடவுளாக கொண்டாடுகின்றது. இருந்தாலும் முருகன் மட்டுமே தமிழ்க்கடவுள் என்ற சிறப்புக்கு உரியவனாகின்றான். பன்மொழி நிலவும் பாரத தேசத்தில் சிவன், திருமால், கொற்றவை எனும் அம்பிகை முதலான பல கடவுள்களின் வழிபாடு எங்கும் பரவலாக இருந்தாலும் முருக வழிபாடு மட்டுமே சிறப்பாக காணப்படுவது தமிழ்நாட்டில்தான்.
இந்தியாவில் மற்ற மாநிலங்களிலும் கார்த்திகேயன் என்றும் சுப்பிரமணியன் என்றும் ஆங்காங்கே முருக வழிபாடு இருந்தாலும் கந்தன் என்றும் கடம்பன் என்றும் முருகன் என்றும் குன்றுகள் தோறும் மட்டுமல்லாமல் தமிழ் வாழும் நிலம் தமிழர் வாழும் இடமெங்கும் கோவில் கொண்டுள்ள பெருமையும் தனித்துவமும் முருகனுக்கே உரியது. இப்படி தமிழர்களால் அவர்கள் வாழும் இடமெல்லாம் கோவில் கொண்டு கொண்டாடப்பட்டும் வணங்கப்பட்டும் வாழ்த்தப்பட்டும் வருகிறார் முருகன். இதனால் மட்டுமா முருகன் தமிழ்க்கடவுள் எனும் தகுதியை பெறுகிறான் என்றால் இல்லை. இதற்கும் மேலான விஷயம் ஒன்று உள்ளது. அதனை தொடர்ந்து பார்க்கலாம். உமையும் சிவனோடு ஊடியதையும் அந்த ஊடலை தீர்க்க சிவனார் ஆடியதையும் நினைவு கூர்ந்து ரசிக்கும் வரிகள் திருநாவுக்கரசர் அருளிய தேவாரத்தில் நான்காம் திருமுறையில் உள்ளது. சூடினார் கங்கையாளை சூடிய துழனி கேட்டங்கு ஊடினால் நங்கை யாளும் ஊடலை ஒழிக்க வேண்டி பாடினார் சாம வேதம் பாடிய பாணியாலே ஆடினார் கெடில வேலி அதிக வீரட்டனாரே. இது அப்பர் தேவாரத்தில் பாடிய ஒரு பாடல். இவ்வாறெல்லாம் தமிழர் வாழ்வியலில் கொண்டாடப்படும் காதலுக்கு அகத்துறை இலக்கணம் தந்த கடவுள் சிவன். தமிழ்நாட்டில் பெண் கொண்ட கடவுள் சிவன். தமிழ் மரபுப்படி காதல் மங்கையோடு ஊடுவதும் கூடுவதும் செய்து களிப்பவன் சிவன். தென்தமிழ் நாடாகிய தென்னாட்டையே தன் நாடாக கொண்ட கடவுள் சிவன். சங்கம் அமர்ந்து தமிழ் வளர்த்த கடவுள் சிவன். பார்வதிக்கும் அகத்தியனுக்கும் நக்கீரருக்கும் தமிழ் கற்பித்த கடவுள் சிவபெருமான். பன்னிரு திருமுறைகளாக பதினெண்ணாயிரம் பாடல்களால் தமிழிலே பாடப்பட்ட கடவுள் சிவன். தமிழர் சமயமாம் சைவத்தின் முழு முதற் கடவுள் சிவன். தமிழர் தத்துவ நெறியாம் சைவ சித்தாந்தத்தின் தோற்றுவாய் சிவன். சைவத்தின் முழு முதற் கடவுளாகிய சிவன் தமிழோடு நெருங்கிய தொடர்புடையவன். அவன் தனது சக்தியாகிய பார்வதிக்கே தமிழ் கற்பித்த பெருமைக்கு உரியவன். இதை ஆரிய முன் தமிழும் காரிகையார்க்கு கருணை செய்தானே என்கிறது திருமந்திரம். தமிழ்நாட்டில் பெண் எடுத்த பெருமைக்கு உரிய சிவனார் அதன் பின் தனது மாமனார் வீடாகிய மதுரையையே தனது இடமாக கொண்டவர். இதை தென்னாடுடைய சிவனே போற்றி என்று மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் பாடுகின்றார். மதுரையில் முதலாம் தமிழ்ச்சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த கடவுள் சிவன். திரிபுரம் எரித்த விரிசடைக் கடவுளும் அதாவது சிவனும் குன்றெறிந்த முருகவேலும் அதாவது முருகரும் முதலாம் தமிழ்ச்சங்கத்தில் புலவர்களாக இருந்து தமிழ் வளர்த்ததாக இறையனார் அகப்பொருள் எனும் காதல் இலக்கண நூல் கூறுகின்றது. மூன்றாம் தமிழ் சங்கத்தில் புலவராகிய நக்கீரனுக்கு தமிழின் இலக்கண நுணுக்கங்களை கற்பித்ததாக திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. அகத்தியருக்கு தமிழ் கற்பித்தவன் சிவன். சிவபெருமான் திருமணத்திற்கு எல்லோரும் கைலையில் கூட அதனால் உலகின் வடபாதி தாழ்ந்து தென்பாதி உயர்ந்ததை சமப்படுத்த அகத்தியரை தேர்ந்தெடுத்து அவருக்கு தமிழ் அறிவித்து அவரை தென்னாட்டுக்கு அனுப்பியதாக கந்தபுராணம் கூறுகின்றது. காதலை கொண்டாடும் மொழி தமிழ். இந்த காதலுக்கு கற்பியல் என்றும் களவியல் என்றும் இலக்கணம் வகுத்து நூல் தந்தவன் சிவபெருமான். இப்படி தமிழர் வாழ்விலும் மரபிலும் கொண்டாடப்படும் காதலுக்கு இலக்கணம் வகுத்து அறுபது சூத்திரங்களாக தந்தவர் சிவபெருமான். சிவபெருமான் தமிழில் அருளி செய்த இறையனார் அகப்பொருள் எனும் தமிழ் நூல் காதல் இலக்கணங்களை கூறுகின்றது. திருமணத்திற்கு முன்னர் நிகழும் களவியல் காதல், திருமணத்தின் பின்னர் இல்லறத்தில் நிகழும் காதலாகிய கற்பியல் காதல் ஆகியவற்றை விளக்கும் இந்த நூல் அறுபது சூத்திரங்களை கொண்டது. இவ்வாறு உலகிலேயே காதலுக்கு இலக்கணம் தந்த ஒரே கடவுள் சிவபெருமானே. இப்படி இருக்க முருகன் மட்டும் எப்படி தமிழ் கடவுள் ஆனார் என்பதை இப்பொழுதுதான் கூர்ந்து கவனிக்க வேண்டும். முருகனும் தமிழ்ச்சங்கத்தில் அமர்ந்து தமிழ் வளர்த்தார். இதை இறையனார் அகப்பொருள் நக்கீரர் உரை குன்றெறிந்த குமரவேலும் என்று குறிப்பிடுகிறது. இறையனார் அகப்பொருள் உரையில் நக்கீரர் குன்றெறிந்த குமரவேல் என்று முருகக் கடவுளை குறிப்பிடுகிறார். இது முதல் சங்க பலகையில் இருந்த புலவர்களில் ஒருவராக முருகக் கடவுள் இருந்ததை குறிக்கிறது. குமரவேல் கிரௌஞ்ச மலையை வேல் கொண்டு பிளந்தவர் என்று கூறப்படுகிறது. இதனால்தான் அவருக்கு குன்றெறிந்த குமரவேல் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. இறையனார் அகப்பொருள் என்பது காதல் இலக்கணத்தை பற்றிய நூல். இந்த நூலுக்கு நக்கீரர் எழுதிய உரையில் சிவபெருமானும் முருகக் கடவுளும் முதல் சங்க பலகையில் இருந்த புலவர்களில் அடங்குவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முருகன் அகத்தியருக்கு தமிழையும் அதன் நுணுக்கங்களையும் கற்பித்ததாக கந்தபுராணமும் சிவஞான சித்தியாரும் கூறுகின்றது. அருமறை ஆகமம் அங்கம் அருங்கலை நூல் தெரிந்த அகத்தியனுக்கு கோத்துரைக்கும் அருட்குரு என்று சிவஞான சித்தியார் கூறுகின்றது. பாண்டிய மன்னர்கள் தொடக்கத்தில் கடல் கொண்ட தென்மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆண்டனர். அங்கு தமிழறிஞர் பெருமக்களை கொண்டு தமிழ் இலக்கிய ஆய்வும் செய்யுள் இயற்றுதலும் நடைபெற்றது. அதுவே முதற் சங்கம் என அழைக்கப்பட்டது. தென்மதுரை கடல் பெருக்கெடுத்து வந்ததால் அழிந்தது. அதற்கு பிறகு கபாடபுரம் என்ற ஊரை தலைநகராக கொண்டு பாண்டியர்கள் ஆட்சி செய்து வந்தனர். அங்கும் ஒரு தமிழ்ச்சங்கம் தொடங்கப்பட்டு புலவர்களும் அரசர்களும் தமிழ் மொழியை ஆய்வு செய்து வந்தனர். இது இடைச்சங்கம் என்று அழைக்கப்பட்டது. கபாடபுரமும் கடலால் அழிவுற்ற பிறகு இன்றைய மதுரைக்கு பாண்டியர் தலைநகரை மாற்றினர். இங்கும் ஒரு தமிழ்ச்சங்கம் தொடங்கப்பெற்று கிபி இருநூறு வரை நடைபெற்றது. இது கடைச்சங்கம் என்று அழைக்கப்பட்டது. இப்படி மூன்று சங்கங்கள் நடத்தப்பெற்று புலவர்களும் அரசர்களும் பல்வேறு செய்யுட்களை பாடி தமிழை வளர்த்தனர். இம்முச்சங்கங்களின் காலமே சங்ககாலம் என்று இன்று வரை அழைக்கப்படுகிறது. இதில் புலவர் பட்டியலில் கடவுள் பெயர்களும் உள்ளது.
சைவமும் தமிழும் வேதங்களும் கூறும் நீல மணிமிடற்று சிவன், அதாவது நீல மணிமிடற்று சிவன் என்பது சிவபெருமானை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். பாற்கடலை கடைந்த போது தோன்றிய ஆலகால விஷத்தை உண்டு உலகை காத்ததால் சிவனுக்கு இந்த பெயர் வந்தது. நீலமணி போன்ற கழுத்தை கொண்டவர் என்பதால் நீல மணிமிடற்று சிவன் என்று அழைக்கப்படுகிறார். சிவன், கொற்றவை, கண்ணன் எனும் திருமால், வேந்தன் எனும் இந்திரன், வருணன் முதலான பல தெய்வங்கள் தமிழர் மரபில் இருந்தாலும் சிவனாரும் முருகனும் தமிழை ஆய்ந்தும், அதாவது தமிழை ஆய்ந்தும் என்பதன் பொருள் தமிழ் மொழியை விரிவாக ஆராய்ந்து அதன் இலக்கணம், இலக்கியம், வரலாறு போன்றவற்றை கூர்ந்து கவனித்து அதன் அறிவையும் அனுபவத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல். தமிழ் மொழியை ஆராய்ந்தும் கற்பித்தும் ஆதரித்தும் வளர்த்தும் இருந்தாலும் தமிழ் மரபின் அகத்துறையாகிய காதலை கொண்டாடினாலும் காதலின் களவியல், கற்பியல் என்ற இரு துறைகளில் களவு முறையில் வள்ளியிடம் சென்று அவள் செல்லும் இடமெல்லாம் பின்தொடர்ந்து பல்வேறு கோலம் காட்டியும் ஆசை காட்டியும் பயம் காட்டியும் பல வகைகளில் முயற்சி செய்து வள்ளியின் காதலை வென்றவன் முருகன். இப்படி வள்ளியின் மனதை வென்ற பின்னரும் அவளின் சுற்றத்தார், அதாவது பெற்றோர், உறவினர் யாரும் அறியாத வண்ணம் சந்தித்தும் கூடியும் மகிழ்ந்தவன் முருகப்பெருமான். குடும்பத்தாருடன் மோதி போரிட்டு வென்றாலும் கடைசியில் பெண் வீட்டாருடன் சமாதானமாகி ஒன்று கூடியவன் முருகன். மொத்தத்தில் முருகனின் காதலானது தமிழ் மரபின் அகத்துறையின் களவு காதல் மட்டுமல்ல, இன்றளவும் நம் தமிழர் வாழ்க்கையிலும் கலைகளிலும் இலக்கியங்களிலும் சினிமாவிலும் கூட தொடர்கின்ற ஒரு உயிர்ப்பான பச்சை தமிழ் காதல். என்னதான் சிவபெருமான் காதலுக்கு இலக்கணம் வகுத்தாலும் அவர் உட்பட மற்ற தெய்வங்கள் தம்மளவில் வரம்பு மீறாது கற்பியல் காதல் மரபுடன் நின்று கொள்ள, முருகனோ அந்த கற்பியல் மரபில் தெய்வானையை கரம் பிடித்ததோடு மட்டுமல்லாமல் சங்கத்தமிழர் கொண்டாடக்கூடிய களவு நெறி காதலில் திளைத்து வள்ளியை கரம் பற்றியவர். இப்படி சங்கத்தமிழர் போற்றும் களவியற் காதலில் திளைத்தவன் தான் கதாநாயகன் கடவுளாகிய முருகன். அதை பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே என்று கந்தர் அனுபூதி கூறுகிறது. முருகனின் வேல் தமிழ் வீரத்தின் அடையாளம். முருகனின் ஆயுதமான வேல் என்பது தமிழர் பண்பாட்டில் வீரத்தின், ஞானத்தின், நீதியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. வேலவனே வருவாயே மாலை கொண்டாடும் முருகா. முருகனின் வேல் பாவங்களை வெல்லும் ஆன்மீக சக்தியாகவும் இருண்ட எண்ணங்களை அகற்றும் ஞான ஒளியாகவும் விளங்கி வருகிறது. அதனால்தான் முருகன் தமிழ்க்கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். இந்த காரணத்தினாலேயே முருகன் ஒருவனுக்கே தமிழ்க்கடவுள் எனும் சிறப்பும் பெருமையும் தனித்துவமும் பொருந்தியிருக்கிறது.
விசாகம் நட்சத்திரத்தில் தோன்றியதால் முருகனை விசாகன் என்றும், அக்னி நட்சத்திரத்தில் தோன்றியதால் அக்னி புத்திரன் என்றும், கங்கை தன் கரங்களால் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பிழம்பின் கருவில் தோன்றிய குழந்தை முருகனை ஏந்தியதால் காங்கேயன் என்றும், சரவண பொய்கையில் பிறந்ததால் சரவணபவன் சரவணமூர்த்தி என்றும், கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்ததால் கார்த்திகேயன் என்றும், தாமரை மலரின் கந்தகத்தில் தோன்றியதால் கந்தன் என்றும், ஆறுமுகம் கொண்டதால் ஆறுமுகன் என்றும், ஆறு முகங்களையும் ஒன்றாக அன்னை பராசக்தி இணைத்து ஒருவராக மாற்றியதால் சண்முகம் திருமுகம் என்றும், இவ்வாறு தமிழ்க்கடவுள் முருகன் பெயர்கள் அனைத்திற்கும் பின்பும் ஒரு அர்த்தம் ஒளிந்திருக்கிறது. யாமிருக்க பயம் ஏன் என்பது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. எளியோரை காக்கும் இறைவனாக முருகன் பார்க்கப்படுகிறார். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என குன்றுகள் தோறும் கோவில்களை கொண்டுள்ளார் முருகப்பெருமான். முருகு என்றால் தமிழில் அழகு என்று பொருள். அதன் அடிப்படையில் முருகனானவன் அழகனாகிறான். தமிழின் மெல்லினம், இடையினம் மற்றும் வல்லினத்தை ஒரு சேர இணைத்த பெயராக அமைந்தது. சமஸ்கிருதத்தில் இந்து மத புராணங்களான சிவபுராணம், விஷ்ணு புராணம், கருட புராணம், கந்த புராணம் உட்பட பதினெட்டு புராணங்கள் உள்ளன. இவை நான்கு லட்சம் சுலோகங்களாக கதை வடிவில் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் ஸ்கந்த புராணம் மட்டும் ஒரு லட்சம் ஸ்லோகங்களில் உள்ளது. தமிழில் கச்சியப்ப சிவாச்சாரியார் தமிழ்க்கடவுள் முருகனின் வரலாறாக பத்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஐந்து செய்யுள்களில் கந்த புராணத்தை பாடியுள்ளார். அவரைத் தொடர்ந்து அருணகிரிநாதர் திருப்புகழில் முருகனின் பெருமைகளை புகழை பாடியிருக்கிறார். இதில் கந்த புராணத்தில் ஒரு பாடல். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்று உருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த ஒரு பாடல் போதும் கந்தபுராணம் முழுவதையும் நாம் படித்து முடித்ததற்கு சமம். முருகன் தமிழில் பிறந்தார் என கூறும் ஒரு உணர்வூட்டும் வரலாறு அல்ல. அவர் தமிழின் வாழ்வியல், இசை, இலக்கியம், பண்பாடு, ஆன்மீகம், சமுதாயம் ஆகியவற்றுடன் இணைந்திருக்கிறார். அதனால்தான் தமிழர்கள் முருகன் தமிழ்க்கடவுள் என நம் முன்னோர்கள் அவரை வணங்கி தமிழ் காப்பவராக துதி செய்துள்ளனர். அவரிடம் இன்று வரை கோடிக்கணக்கானோர் பூஜை செய்து தமிழின் உயிரே முருகன் என நம்புகின்றனர். முருகனின் வழிபாடு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் மொரிஷியஸில் உள்ள தமிழ் சமூகங்கள் குறிப்பாக தைப்பூசத்தில் முருகனின் வழிபாடு வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது.